அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இன்றைய பாடப்பகுதியோட புத்தக பயிற்சியை பார்க்கலாம். இந்த இமேஜ் பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், பெயரை எழுதுவேன். இங்கே உங்களுக்கு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சருக்கு பக்கத்தில் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனோட வார்த்தைகளை கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. நாம் எடுத்து ரைட் பண்ணணும். நான் ரைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? மேகம். மே க இம் மேகம். அதுக்கடுத்தது பாருங்க, தேன்கூடு. தே இன் கூ டு தேன்கூடு. அதுக்கடுத்தது கீழே பாருங்க, கேழ்வரகு. கே இல் வா ர கு கேழ்வரகு. அதுக்கடுத்தது பாருங்க, சேவல். சே வ இல் சேவல். அதுக்கடுத்து பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், தே இல் தேல். லாஸ்ட் ஒன் பாருங்க, வே லி வேலி. வெரி குட் ஸ்டூடெண்ட்ஸ், இதே போல் நீங்கள் ரைட் பண்ணணும். ரைட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, இணைத்து எழுதுவேன். இங்கே உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வட்டத்துக்கு உள்ள எழுத்துகள் கொடுத்துருக்காங்க. அந்த எழுத்துக்களை இணைத்து நம்ம என்ன பண்ணணும்? ரைட் பண்ணணும். பாருங்க, நான் ரைட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் மே லா இம் மேளம். இரண்டாவது மே க இம் மேகம். அதுக்கு கீழே பாருங்க, தே இன் தேன். செகண்ட் ஒன் தே இல் தேல். அதுக்கடுத்தது இந்த பக்கம் பாருங்க, வட்டத்துக்குள்ள எழுத்துகள் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு எழுத்தை நம்ம இணைத்து எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒன் வே இர் வேர். இரண்டாவது தே இர் தேர். அதுக்கடுத்தது பாருங்க, நே இர் நேர். லாஸ்ட் ஒன் சே இர் சேர். Very good student. அடுத்தது பாருங்க, பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம என்ன பண்ணணும்? இணைத்து எழுதணும். நான் எழுதியிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மேகம் பார். இரண்டாவது கேழ்வரகு மாவு. மூன்றாவது பேருந்து நிறுத்தம். அடுத்தது பாருங்க, கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன். உங்களுக்கு கண்ணாடிக்குள்ள பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான வார்த்தைகள் வெளியில இருக்கு. இதை நம்ம என்ன பண்ணணும்? மேட்ச் பண்ணணும். நான் மேட்ச் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கெண்டி. இரண்டாவது பேருந்து. அதுக்கடுத்தது பாருங்க சேவல். அதுக்கு மேலே என்ன இருக்கு? கட்டெரும்பு. கரெக்டாக மேட்ச் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். Very good student. அதுக்கடுத்தது பாருங்க வேர். அதுக்கடுத்தது நெல். இதே போல் நீங்கள் மேட்ச் பண்ணணும். அடுத்ததா நிரப்புவேன். இங்கே பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்க்கு பக்கத்தில் பிக்சர் இருக்குது. அந்த பிக்சரோட வார்த்தைகளையும் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் கரெக்டாக ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட் ஒன் பாருங்க, வெங்காயம். வே இங் கா யா இம் வெங்காயம். இரண்டாவது பாருங்க நெல். நே இல் நெல். மூன்றாவது மேம்பாலம். மே இம் பா லா இம் மேம்பாலம். லாஸ்ட் ஒன் பாருங்க கே ட யா இம் கேடயம். Very good student. அடுத்ததாக நாம பாடப்பகுதியோட மனப்பாடச் சொற்கள் வினாவிடை பார்க்கலாம். பாடம் 2 திசைகள் அறிவோம். மனப்பாடச் சொற்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய கண்ணாடி. பெ ரி ய க இன் நா டி பெரிய கண்ணாடி. இரண்டாவது அழகு பார்த்திடுவேன். அ ழ கு பா இர் இத் தி டு வே இன் அழகு பார்த்திடுவேன். நன்மை செய். ந இன் my நன்மை சே இ செய். அடுத்தது நாடி வந்திடுமே. நா டி வா இன் தி டு மே நாடி வந்திடுமே. அழ வள்ளியப்பா. அ ழ வ இல் லி யா இப் பா அழ வள்ளியப்பா. அடுத்தது பாருங்க வினா விடை. ஃபர்ஸ்ட் ஒன், உனது வீடு எந்த திசையில் உள்ளது? விடை, எனது வீடு டேஸ் திசையில் உள்ளது. ஸ்டூடெண்ட்ஸ், அந்த டேஸ் அப்படின்ற இடத்துல உங்களோட வீடு எந்த திசையில் இருக்கோ அந்த திசையை தான் நீங்கள் எழுதணும். செகண்ட் ஒன், சூரியன் உதிக்கும் திசை எது? சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. தேர்ட் ஒன் பாருங்க, சூரியன் மறையும் திசை எது? சூரியன் மறையும் திசை மேற்கு. Very good student. நன்றி மாணவர்களே.